எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசை. அதான் நேற்று நைட்டெல்லாம் வலிச்சுட்டேன். ஏன் நோம்பி வேற, எங்க வீட்டை சுத்தி இந்தான ஒரு கண்ணூர் மாதிரிக்கு நோம்பி, இந்தான காளியாக்கி நோம்பி, சுத்தி எங்க வீட்டை சுத்தியுமே பண்டிகை தான். அதனால சரி நேற்று வலிச்சுட்டேன். ஏன்னா ஆடி அமாவாசை வேற, அதெல்லாம் வலிச்சுடுவேன். அதனால இப்ப நீங்க எங்க அம்மாவுக்கு சாமி வேற கும்பிடுவாங்க ஆடி அமாவாசைனா.
இன்னைக்கு தான் கும்பிடுவாங்களா?
இன்னைக்கு தாங்கண்ணே மத்தியானம் போகணும்.
ஓகே ஓகே. ம்.
அதாவது சிம்பிளா எதுன்னு செஞ்சுட்டு அங்க போய் சாப்பிட்டுக்கோ.
அங்க போய் வெட்டிக்கிறது.
அங்க என்ன அப்புறக்கட்ட குழம்பு, 3 பொரியல், காய்கறி தான் வைப்பாங்க, பலகாரமெல்லாம்.
ம்.
அதான் சிம்பிளா செஞ்சுட்டு நான் போய் அங்க மத்தியானம் நீ வா, நம்மளாம் போய் சாமி கும்பிட்டு சாப்பிட்டுக்கலாம்.
Okay okay. ம்.
அதெல்லாம் போய் எதையோ ஒன்று செய்வோம். என்ன செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க.
ஓகேம்மா.
நீங்களும் இந்த வீடியோ நீங்க முழுசா பாருங்க. சர்ப்ரைஸ் பண்ணல சர்ப்ரைஸ் பண்ணிக்காங்க. வாங்க வீடியோக்களை.
இன்னைக்கு சூப்பரான ஒரு வீடியோ காத்துட்டு இருக்கு. தாத்தா பாட்டிக்கு சாமி கும்பிடுறது. ஆக்சுவலா 2 வருஷம் போட்டிருக்கோம். போன வருஷத்துக்கு முன்னாடியும் போட்டோம், போன வருஷம் போட்டோம்.
ஆமா, வருஷம் வருஷம் தானே பாடுறோம்.
அங்க போனாலே செம்ம காமெடியா செம்ம ஜாலியா இருக்கும். ஸோ வீடியோ முழுசா பாருங்க.
எல்லாம் வீட்டுல இருப்பாங்க, வீட்டுல எல்லாருமே இருப்பாங்க. எல்லாம் ஜில்லுன்னு மழை வர்ற மாதிரி இருக்குது. அப்படியே என்ன என்ன இருக்கிறோம், ஊட்டியில இருக்கிற மாதிரி இப்ப நாங்க இருக்கிறோம். அப்படியே குளு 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 ஜில்லுன்னு.
ஏன்னா பற்றம் எதுவுமே வரல, நோம்பி வந்துருச்சு அதுக்குள்ள.
ஆமாங்கண்ணே. இல்ல அமாவாசை இல்ல, அதனால பட்டறை இன்னைக்கு திறக்க மாட்டாங்க.
ம். ஓகே ஓகேம்மா.
அதான் இன்னைக்கு பட்டறைக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் விட்டுருக்காங்க.
ம்.
அதான் நாம இன்னைக்கு ஃப்ரீயா வீடியோ எடுத்து போடலாம்.
இங்க பாருங்க, நேத்திக்கே வந்து ரோட்டுக்கு மேக்கப் போட்டு விட்ட போல.
ஃபுல்லுமே அந்த கடைசியில் வந்து இந்த கடைசி வரையும் வலிச்சுட்டேன். எனக்கு கார் போட்டிருக்காங்க வாசல், வலிக்கவே இல்லைங்களா, நீட்டா இருந்தது. சரி வலிச்சு விட்டாதான் நல்லா இருக்குமேன்ட்டு சாணி கடிச்சு வாய்க்கால் குளிக்க போயிருந்தோம் நாங்கள் புது வீட்டுக்கிட்ட. அங்கே சாணி போட்டுருந்து அங்கதான் மாடுலாம் இருந்தது. சாணி கடிச்சு எடுத்து கொண்டு சேர்ந்து வலிச்சு விட்டேன். அது வண்டிட்டு அறுபுரு போய் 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 கொஞ்சம் எல்லாம் அழிஞ்சு போச்சு. இருந்தாலும் நல்லா இருக்கு வாசல், சூப்பரா இருக்குது.
சரிம்மா, போய் பொழப்ப பாப்போமா.
பொழ பார்க்கலாங்கண்ணே. போய் சமையல் செய்யறேன்.
எங்க ஊர்ல சுத்தி சுத்தி ரோடு போட்டுட்டு இருக்காங்க. இங்க ரோடு போட்டு முடிச்சாங்க. இப்போ வந்து இந்த ரோடு பார்க்கவே செம்மையா இருக்கு. நல்லா பிளாக் கலர்ல தார் ரோடு. எங்களுக்கு வந்து சிமெண்ட் ரோடு தான் போட்டிருக்காங்க. இங்க வந்து தார் ரோடு போட்டிருக்காங்க. இந்த ரோடு போடுறாங்கன்னு தெரியல, நோம்பி வர்றதுனால போடுறாங்களா இல்ல திருவிழா. எங்க ஊர்ல வந்து நாங்க நோம்பின்னு தான் சொல்லுவோம். நிறைய பேர் கமெண்ட்ல நோம்பினா என்ன நோம்பினா என்னன்னு கேட்பீங்க. நோம்பினா திருவிழாவை தான் நாங்க அப்படி நோம்பி நோம்பின்னு சொல்லுவோம். அதுக்காக போடுறாங்களா இல்ல எதுக்காக போடுறாங்கன்னு தெரியல. இங்க பாருங்க, நாம அப்ப வச்ச மரம் அப்படியே இருக்கு. ஆனா இந்த மரம் பாருங்க, ரெண்டும் ஒட்டுக்கா தான் வச்சோம். இதுவும் இதுவும் பாருங்க எப்படி மாறிடுச்சுன்னு.
கனிது இந்த மரம் உயரமா போகுதுங்கண்ணே.
எதுமா?
இந்த மரம் இல்ல பாதாணிக்க மரம் இது போகுது. இது நல்லா கீழே கூடாத மாதிரி இருந்தது. இந்த டெம்போ சும்மா நம்மள போய்கிட்டே இருக்குது.
அதான் வண்டி இடிச்சு இடிச்சு இதாக்கி விட்டுருச்சு.
வண்டி இடிச்சு இடிச்சு எத்தனை கவம் உடஞ்சு போச்சு. அதான் உடையெல்லாம் உடையிட்டு மேல கவம் காய்க்குது. மேல போட்டுன்னு இந்த கீழே உடஞ்சு உடஞ்சு போய் விட்டாச்சு.
இந்த மரம் சூப்பரா வளருமா. இந்த மரம் நம்ம எப்படி கட் பண்ணி விட்டு எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரியே அழகா வளரும். நிறைய இடத்துல பார்த்துருக்கேன்.
ஆமா சூப்பரா இருக்குல்ல.
நிழல் சூப்பரா தரும் இந்த மரம். இந்த மரமும் சரி, நீங்க மரம் வளர்த்தணும்னு நினைச்சீங்கனாலே ஃபர்ஸ்ட் இந்த மரம் வைங்க.
இது வச்சா நல்லா எவ்வளவு கொடுக்குது கண்ணு,
வெயில் கொஞ்சம் கூட வராது உங்களுக்கு. பாருங்களேன், ஏதாச்சும் சன்லைட் வருதா? அப்படியே ஃபுல் நிழலா இருக்கும். சூப்பரான மரம்.
நிழலா நல்லா இருக்குது, கூடார மாதிரி நிழலா இருக்கு நமக்கு. ஒரு வண்டி இருந்தா ஒரு வெயில் காலத்துக்கு தறி ஓட்டுறீங்களா வெயிலுக்குன்னா இங்கதான் சேர் போட்டு உக்காந்துக்குவாங்க.
சீக்கிரமா வந்துடும், சீக்கிரமா வந்துடும் மரம். இது வந்து வச்சு எப்படியும் ஒரு 4 வருஷம் இருக்காமா?
ஆமா இருக்கு சாமி. நம்ம கொரோனா போது வச்சோம்ல, கொரோனா எப்படி இடி விழுந்து வச்சதா?
இடி உளுந்து ஒருக்கா இங்க இடி உளுந்து ஒரு ஓட்டையே விழுந்துருச்சு. அந்த வீடியோவோட இப்ப சொல்றதை விட அந்த வீடியோவோட ஃபுல் லிங்க் வந்து நான் இங்க கொடுக்குறேன்.
ஆமா, அதை வந்தா தெரியும்.
கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் பின் பண்றேன். ஸோ அதுல போய் பாருங்க, இந்த மரத்தோட முழு ஹிஸ்டரியே உங்களுக்கு தெரியும்.
என்ன மைனர் என்னமோ விட்டுட்டாரான் ஓடுறாரு.
சிம்பிள் சிம்பிள்னு அப்படி என்ன இன்னைக்கு சிம்பிளா செய்ய போற?
நீ சிம்பிளா என்ன செய்யறதுன்னு பீக்கங்காய் தாங்க இருக்குது, வாங்கி அப்படியே இருக்குது.
ம்
பீக்கங்காயை வணக்கி கொஞ்சம் ரசம் வச்சிடலான்னு போதுங்கண்ணே.
ஓகே ஓகே.
இப்போ கணக்கு பார்த்தா இந்த ஒரு நேரம் தான், மத்தியானம் அங்கே சாப்பிட்டு போறோம். மீதி இருந்தா இப்போ நைட்டு சாப்பிடுவோம். அதனால கரெக்டாக செஞ்சோம்னா நைட்டுக்கு தோசைக்கு ஊற்றிக்கலான்னு ஒரு நேரத்துக்கு மட்டும்.
தோசைக்கு வச்சு சாப்பிட்றியா? பீக்கங்காயே தோசையில வச்சு சாப்பிட்ற முதல் நீயா தான் இருப்ப.
இல்ல தோசைக்கு தேவையில்லை, சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே.
கம்மியா செஞ்சோம்னா போதும் ஒரு நேரத்துக்கு. மீதி ஆயிடுச்சுன்னா தான் தோசைக்கு அப்படின்னு.
ம்
தோசை சுட்டு காய வச்சு தின்னா ருசியா தாங்க இருக்கும்.
ஆடி அமாவாசைக்கு கோவிலுக்கெல்லாம் போலையா?
கோயிலுக்கு போன சமயம் வேலைக்கு போகணும்ல கண்ணு, கோயிலுக்கு போகிற டைம் இல்லை. ஆடி வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போய்க்கிறேன்.
ஓகே.
விடிஞ்சா மறுநாள் ஆடி அம்மன் வெள்ளிக்கிழமை. ஆடி அம்மனுக்கு நம்ம காளியம்மன் கோயிலுக்கு பண்டிகை தான். அது நோம்பிக்கண்ணு.
18 வர 18 நோம்பியம்மா. ம்
என்ன நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த ஞாயிறு நமக்கு பண்டிகை.
செம்மையா இருக்கும், எல்லாரும் வந்துருங்க, சூப்பரா இருக்கும்.
ஆமா அருமையா இருக்கு. தூரி கீரி எல்லாம் போட்டு அமக்களமா இருக்கும். அப்படியே ஊர் ஜனமே நம்ம கண்ணூர் ஆயா கோயில்னு இங்க இருக்குது, அதுலதான் அவ்வளோ கூட்டுற கல்லுமே. ஏன்னா பெரிய பெரிய தூரி எல்லாம் போடுவாங்க. நோம்பிக்கு எல்லாத்தையும் அழைக்கிறது பண்றது எல்லாம் அந்த கோயிலுக்கு தான் அழைப்பாங்க. கூட்டம் செம்மையா வரும். நானும் வருஷம் வருஷமே தூரி ஆடி இருக்கேன். இப்பெல்லாம் தூரி ஆடினா பயமா இருக்குது. போய் வேடிக்கை வேணா பார்க்க போவேன், மித்தபடிலாம் எதுவும் ஆடுறது இல்லை. வெங்காயம் 3 கிலோ 100 ரூபாயா? சின்ன வெங்காயம் சந்தையில 3 கிலோ 100 ரூபாய் தான் வாங்கினேன்.
சண்டையில எவ்வளோ?
காய் எப்படி இருக்குது எனக்கு இருக்குது. போனஸ் இந்த வாரம் ஊருக்கு போறேன், சரி அவனுக்கு வாங்கி தரேன். உனக்கு வேணும் வெங்காயம் இருக்குதா?
எனக்கு
காய் நல்லா இருந்தா வாங்குவேன், வாங்க மாட்டேன். சத்தங்க இது வண்டி காணுமே.
1 கிலோ 100 ரூபா.
போட்டுக்கணும்.
சின்ன வெங்காயம் 3 கிலோ 100 ரூபா.
எவ்வளோமா?
பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா.
3 கிலோ 100 ரூபாய் 3 கிலோ 100 ரூபாய்.
பூண்டு 1 கிலோ 100 ரூபா. வெள்ளை பூண்டு 1 கிலோ 100 ரூபா.
மேலே போட்டு சென்னை கொடுத்து கொஞ்சம் காஞ்ச காயம்
சின்ன வெங்காயம் 3 கிலோ 100 ரூபா. பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா.
கிலோ 100 ரூபாய், 4 கிலோ 100 ரூபா.
பூண்டு 1 கிலோ 100 ரூபா. வெள்ளை பூண்டு 1 கிலோ 100, பூண்டு 1 கிலோ 100 ரூபா. வெள்ளை பூண்டு 1 கிலோ 100 ரூபா. சின்ன வெங்காயம் 3 கிலோ.
அடுத்து சாக்கில் போட்டு பரப்பி காய வச்சிருக்கிறேன். இது புவனேஷ்க்கு வாங்கினேன்.
நல்லா இருக்கு, பெரிய கையா நல்லா இருக்கு.
காய் நல்லா இருக்குன்னு அதுதான் சரி வாங்கினேன்.
ம்
அவங்க ஊருக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு. எங்க ஊர்ல கிலோ 35 ரூபா, அது 3 கிலோ 100 ரூபா. உங்க ஊர்ல என்ன ரேட்டுன்னு சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
எல்லாம் பாருங்க அறுத்துட்டேன். அதில் கொஞ்சம் காய் வேஸ்ட்டாக போச்சு, போதும் எனக்கு இவ்வளோ காய் கிடச்சிருக்குது, அரை கிலோ காய் கிடச்சிருக்குது. 2 3 தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இவ்வளோதாங்க சிம்பிளாக தூள் மறுபடி போட்டு அப்படியே வதக்கி விட்டு சுருக்குன்னு காரத்தை போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்புறம் ரசம் கொஞ்சம் வைக்கலான்ட்டு தக்காளி எங்கள் ஊரில் இப்போ 30 ரூபாய்க்கு வந்துருச்சு. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லுங்கள். அதான் 3 தக்காளி போட்டிருக்கிறேன். இது தக்காளி ரசத்துக்கு 3 தக்காளி, காய்க்கு 3 தக்காளி, 6 தக்காளி. காய் கிலோ இதுக்கே எனக்கு சரியாக போச்சு. இப்போ இது வதக்கலாம்.
எல்லாம் போடுறியம்மா? போடுற மாதிரியே தெரியல. ம்.
போடுவேனே, குழம்பு வைக்கும் போது போட்டுக்குவேன்.
ம், நல்லா இருக்குல்ல?
சாப்பாடு நல்லா இருக்குது கண்ணு,
நல்லா இருக்குல்ல? நிறைய பேர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
சூப்பராக இருக்குது. இது நம்ம அங்கே வாழ்ந்து கூட டக்கு டக்கு நின்று போயிருது.
ம். ஆமா,
இது வந்து நம்ம நிக்கிறது நல்லா இருக்குது. இது விளம்பரத்துக்குன்னு சொல்ல, நாங்கள் காசு போட்டு தான் வாங்கினோம்.
Budget friendly. ம்.
ஆமா நல்லா இருக்குது.
நாங்க வாங்கின இதோட ஆக்சுவல் பிரைஸ் வந்து 15,000 பக்கம் வரும். நமக்கு வந்து இது வந்து டிஸ்பிளே பீஸா வச்சிருந்தது. ஒரு வருஷம் டிஸ்பிளே பீஸா வச்சிருந்துட்டு ஒரு வருஷம் கழிச்சு கடைக்காரங்களே சேல் பண்ணும்போது ஆஃபர்ல தருவாங்க.
ஆஃபர்ல கொடுத்தாங்க.
இது வந்து எங்களுக்கு 9,900, 10,000 ரூபா.
10,000 ரூபா தானே? 10,000 தான் சொன்னாங்க.
ம், 10,000 ரூபாய்க்கு வாங்கினோம்.
வேற நல்லா இருக்குது. 10,000 போட்டு வேணாலும் நல்லா இருக்குது. இது கழட்டி நாளைக்கு சும்மா இருக்கும்போது விலைக்கு வைக்கிறேன்.
இது
எண்ணெய் பருத்தோட இருக்குது.
ஆன் பண்ணுமா ஃபர்ஸ்ட்? அதுல
ஓ, இதை தொடர்ந்து அதை தொட்டுட்டேன்.
இதுல சென்சார்லாம் எதுவும் இல்லை, ஃபுல்லா மேனுவலா நாமளே ஆன் பண்றது தான்.
ஓகே, எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் எடுத்துட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா பொறிக்கிட்டு நல்லா நல்லா இழுத்து கொடுக்குது எண்ணெய் பசையெல்லாம்.
ம்.
இப்போ வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை 3 ஒட்டுக்கோ போட்டுக்கேன். ஃபர்ஸ்ட்லாம் பூரா பிசு பிசுன்னு எண்ணெய் பிசு பிசுப்பா இருக்கும். இப்போ அந்த தொந்தரவு இல்லை. விலைக்கு வச்சது எல்லாம் சூப்பராக இருக்கு. விலைக்கு வச்சது விலைக்கு நல்லா இருக்குது எல்லாம். இப்போ லேசா தெரியுதே, லேசா வருமா?
தெரியலையே, போடாத சமைக்கிறோம்ல கொஞ்சம் டைம் போடாமலே சமைக்கிறோம்ல.
சமைக்கிறோம்ல சொன்ன மாதிரி இந்த வீடியோ எடுக்கிறத போடாது. அந்த டைம் இது இருக்குமா? சும்மா லேசாக தான் இருக்கு. ஒரு சின்ன ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், அதான் உப்பு போட தேவையான உப்பு. நல்லா வணங்கிட்டுங்க. அப்போ நம்ம அப்படி போட்டுக்கோம். இப்போ காய் நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நான் காய் போட்டுக்கிறேன். நம்ம இதில் பருப்பு வேணா கூட பருப்பு சேர்த்தியுமே பீக்கங்காய் கூட்டு மாதிரி செய்யலாம். பருப்பு வேவிச்சு நம்ம எடுத்து ஊற்றி கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். அது நிறையா வரும் எனக்கு. அதான் அப்படி தேவையில்லைன்னா இப்படி வெறும் காய் மட்டும் வணக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள், அவ்வளோதான் சாமி.
அவ்வளோதானா?
அப்படி கொஞ்சம் தண்ணி வச்சு அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு கிளாஸ் மூடி வச்சோம்னா வேகும். காய் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோம்.
காய் முழு அளவுக்கு வச்சுருக்கேன். இந்த நல்லா காய் வந்து தண்ணி சுண்டுச்சுன்னா இந்த டேஸ்ட் நல்லா இருக்கும், போதும். இவ்வளோதான் இது. இதே நமக்கு கறி குழம்பாட்டம் வேணும்னா கொஞ்சம் தேங்காய், பட்டை கிராம்பு இதெல்லாம் வச்சு கொஞ்சம் 5-6 பொட்டுக்களை வச்சு அரைச்சி ஊற்றுனோம்னா அது கறி குழம்பு டேஸ்ட்டாக அது வேறு மெத்தேடில் சூப்பராக இருக்கும். நம்ம எப்படி வேணுமோ நம்ம இஷ்டப்படி செஞ்சுக்கலாம். குழம்பு பாருங்க ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்ணா போதும், ரெடி ஆயிடுச்சு. இது ரெடி ஆயிடுச்சு. ரசமும் இன்னொரு கட்டிடுச்சு. ரசம் அடுப்பு வச்சுட்டேன். ரசம் ரெடி, குழம்பு ரெடி. நம்ம வீட்டில் இன்னைக்கு இவ்வளோதான். பீக்கங்காய் வணக்கி ரசம் வச்சிருக்கேன், வாங்க நம்மளாம் சேர்ந்து சாப்பிடலாம். மோர் இருக்குது. இவ்வளோதான் இன்னைக்கு நம்ம வீட்டில். இன்னைக்கு செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு குளிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் அம்மா சாமி கும்பிட்றாங்க ஆடி அமாவாசைக்கு, எல்லாம் அங்கே போகிறோம். அதையும் முழுசு அந்த வீடியோ போடுறீங்க, நல்லா ஃபன்னாக ஜாலியாக இருக்கும். நான் கொஞ்சம் தேங்காய் திருவி போட்டுக்கிறேன். அதை முடி தேங்காய் திருவுனே இதை சேர்த்திக்கிறேன் நான்.
அவ்வளோதான் என்ன?
அவ்வளோதான் சாமி. பாருங்க ரெடி ஆயிடுச்சு. பீக்கங்காய் ரெடி. போதும். இது எப்படி சாப்பாடு போட்டு தண்ணி சாப்பிட்டா அருமையாக இருக்குது. இதுக்கு மேலே என்ன ஆகுது நமக்கு? காய்கறிகள், காய் கறி வந்து ஞாயிற்றுக்கிழமை தான். இப்போ காய் சேர்த்திக்கிறோம். உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமாக நல்ல சத்தானது.
A few moments later.
எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு இன்னைக்கு ஆடி அம்மா சாமி கும்பிட கூப்பிட்டுருந்தாங்க. வந்தோம், சாமி கும்பிட்டு சாப்பிட்டு எல்லாமே எஸ்கேப் பண்ணாங்க. எங்கள் பெரிய அக்கா சின்ன அக்கா எல்லாம். சரி, எங்கள் அண்ணியெல்லாம் விடிகாலமே சில வேலை செய்ய நல்லா சலுப்பாக படுத்துட்டாங்க. சரி, எங்கள் மாம்சு வா வான்னு போட்டுட்டு எங்கள் அக்கா வீட்டு தான் போகிறேன். இப்போ அங்கே போய் கொஞ்ச நேரம் நாய் பேச போகிறேன். நீங்களும் வாங்க, உட்காந்து டீ குடிச்சிட்டு நாய் பேசிட்டு வரலாம்.
ம்.
இது வாழைக்காய் பொரியலுக்குன்னு.
கொஞ்சமாவேம்மா.
வாழைக்காய் பொரியல்
ம்.
படுனி. ஆமாம், வேலை செய்ய வேறு சலுப்பாக இருக்குடா.
இதுனா பூசணிக்காவா? ம்.
பூசணிக்காது டைகரே என் சாப்பாடு, அவர்கிட்ட குழம்பு.
சாமி கும்பிட்டது வந்து 1 மணிக்கே கும்பிட்டாங்க.
ஆமாம்
அம்மா வந்து வேலையை முடிச்சுட்டு வரத்துக்குள்ள வந்து எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சிருச்சு.
ஆமாம், கும்பிட்டாச்சு. ஆமாங்க,
ஸோ அதனால பெருமையா விட்டு கிளம்பியாச்சு. ம்.
நான் 1 மணிக்கு சாமி கும்பிடுறேன், 1:30 மணிக்கு. நான் வந்து குழந்தைங்களாம் அடிச்சு கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். சரி, நம்ம வேலை அந்த மாதிரி. அப்புறம் வரதுக்குள்ள சாமி கும்பிட்டாங்க.
ம்.
சரி பரவாயில்ல, சாமி கும்பிட்டு காக்காய்க்கு சாதம் வச்சாங்க. நானும் போய் காக்காயை வா வான்னு கத்தி காக்காயை வர வச்சு சாப்பிட வச்சுட்டு சரி நாங்களும் உட்காந்து சாப்பிட்டு நாயம் வச்சுட்டு இப்போ எல்லாரும் கிளம்பிட்டாங்க. சரி அக்கா வீடு போய் எது பண்ணியது, அண்ணன் வீடு அக்கா வீடு எத்த வீடு தான்.
ம்.
சரி அக்கா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு இப்போ தான் கிளம்புறோம்.
வாங்க அங்கே போகலாம். இங்கே பாருங்க, இதுதான் வந்து எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு வர வழி. ஆற்றுக்கு போயிட்டு வரலாமாம்மா? ம்.
சாமி, சாமி, கந்தசாமி, பெரிய சாமி எல்லாம்
ம்.
எல்லாரும் வாங்க வாங்க வாங்க.
வாங்க, ஆசாமி எல்லாம் வாங்க.
ம். பெரியப்பா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
தூரத்துல இருந்து பார்த்தா எம்ஜிஆர் மாதிரியா இருக்கீங்க.
எம்ஜிஆர் மாதிரியே இருக்கிறேண்ணா.
ஆமா.
ரைட்டு,
எம்ஜிஆருக்கு அப்பா மாதிரி தான் சொல்லு, எம்ஜிஆர் மாதிரி இல்ல.
சரி. அவன் அப்படி தான் சொல்ல ஆசைப்பட்டான். ஏன் அதையும் கெடுக்கிறா?
நான் விடுமா ஏன் இருக்கியா?
அதையும் கெடுக்கிற பையன் சொன்ன ஆசையா.
ம். இல்லை வரீங்க
அப்புறம் பல்லாண்டு வாழ்க்கையில் மீசை வச்சிருக்க மாதிரி வச்சுருந்தேன்.
எம்ஜிஆர் மாதிரியா?
ஆமாம், கல்யாணம் பண்ண புதுசில்.
சூப்பர் பெரியப்பா. எப்பயும் டையெல்லாம் அடிச்சு நல்லா இது பண்ணலாம்ல.
இப்போ வேணாம் வேணாங்கிறா
யாரு வேணாம், எங்க அக்கால வேணாங்கிறாங்க.
ஏன் பெரியமா வேண்டாங்கிறீங்க?
அவள், வேணான்னு சொல்கிறான், வேணாங்கிறா.
பெரிய
அண்ணன் பேசிடுவான்.
பெரியம்மா, டை.
அண்ணன் விட மாட்டாங்க.
இல்ல, அன்னைக்கு டை அடிச்சு பட்டறைக்கு வந்ததுக்கு என்னப்பா இப்படி இருக்கிற, என்னப்பா ஆளே மாறிட்ட.
இல்லை, ரெண்டு பேரும் மனஸ்தாபம் பண்ணிட்டாங்க. என்னை பார்த்தோன்னே, அப்பா என்ன இப்படி ஆயிட்டீங்க?
பெரியம்மா, டை அடிச்சா மாசா இருப்பீங்க.
இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. காய் வளர்க்குறது, ரசம் வைக்கிறது, அம்மாவோட போய் சாமி கும்பிடுறது எல்லாம் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அம்மா கைக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
Okay, tata, bye, see you.
வாங்க.